ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறோங்க. ரெண்டுமே கன்று மாடுங்க. ஒரு மயில மாடு ஒன்று, ஒரு காரி மாடு ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு நாலாவது ஈத்துங்க. காளை கன்று, கன்று இன்றி என்னோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா குறுங்கால் மாடு, நல்லா அமைப்பான மாடுங்க. நல்லா மடிச்சட்டு, நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகளும் ஒரே சீராக இருக்கும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. தெளிவான மாடு. மாடுங்கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுங்கன்றுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2 லிட்ரு, சாயந்தரம் ஒரு 1.5 லிட்ரு. கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 3.5லேருந்து 4 லிட்ரு வரைக்கும் கறக்கலாங்க. இப்போ தான் 3 நாள் தான் அது கன்று போட்டு நம்ம இனிமேல் தான் ஒரு வாரம் ஆயினா தான் அடர் தீவனம் தாழை தீவனம் வச்சோம்னா அதுக்கப்புறம் தான் பால் ஏறுங்க. இப்போ வந்து நம்ம வந்து நான் சீம்பாலே மாறல. நம்ம இன்னைக்கு கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 1.75 லிட்ரு கறந்தோம். 1.75 லிட்ரு கறந்து கன்று வரி ஃபுல்லாக ஊட்டி இருக்குதுங்க. 2 1.5 கேரண்டியாக கறக்கலாம். கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5 கேரண்டியாக கறக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தீனி வைக்கிறத பொறுத்து கறக்கலாங்க. 2 2 கூட கறக்கலாம். தெளிவு கறவைக்கு பொட்டாடு வச்ச காலம் பின்னுக்கு எடுக்காமல் நிற்குங்க. கறவைக்கு ஒரு செகண்டு தான் நல்லா காம்பு பெருங்காம்பு, கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தம்மர் நல்லா பெருந்தம்மருங்க. தெளிவான மாடு. கண்ணு காலை கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணு நாளைக்கு பூச்சிக்கு ரேக்கலா ரசிக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். கண்ணு தெளிவாக இருக்குது. கண்ணு மாடு கண்ணு குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்யலாம், நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனும் அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காரி மாடுங்க. விற்பனைக்கு காரி மாடுங்க. கிடாரி காரி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்பு, கிடாரி கன்றுங்க. காரி கன்று கிடாரி கன்றுங்க. மாடுங்கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு வந்து பார்த்திங்கன்னா இருந்த பக்கம் கொஞ்சம் சரியான சப்ளை இல்லாமல் மாடு கொஞ்சம் நீர்வாசி கம்மியாக இருக்குது. இழப்பு கொடுமையாக இருக்குது. மற்றபடி மாட்டில் வந்து தவறுகள் கிடையாதுங்க. மாடு நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டான மாடு. நீர்வாசி கம்மியாக இருக்கிறனால மாடு உங்களுக்கு உடக்குன்னு தெரியுற மாதிரி தெரியும். மற்றபடி அந்த தவறு இல்லைங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து காங்கேய மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி இந்த குட்டை மாடு, குட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த குட்டை மாட்டோட கன்று தாங்க. ஊசி போட்டிருப்பாங்க, அதனால் குட்டை மாட்டுக்கு பிறந்திருக்குது. கன்று வந்து உம்பளஞ்சேரி கன்று, குட்டை கன்றுங்க. குட்டை கண்ணாக தான் இருக்கும். காங்கேயம் கன்று வராது. உம்பளஞ்சேரி கன்று குட்டை கண்ணுக்கு தான் வந்து சேருங்க. கன்று தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. கன்று தெளிவாக இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 1.5, சாயந்தரம் ஒரு 1 கறக்கலாம் கண்ணுக்கு போக. இன்னைக்கு கண்டிஷனுக்கு பார்த்திங்கன்னா காலையில் 1, சாயந்தரம் 1 கறக்கிறோம். இது கன்று போட்டு 3 நாள், சாரிங்க, இது கன்று போட்டு 4 நாள் ஆகுது. இது கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னைக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் 1 லிட்டரு, சாயந்தரம் 1 லிட்டரு கறக்கிறோம். கறந்து கன்று ஊட்டுதுங்க. ஆனால் மாட்டுக்கு மடிக்கும் பாலுக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா மடியே சுத்தமாக இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் வந்து மடி வந்து உள்மடி மாடு அடைச்ச மடிச்சிட்டுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திரும்.
நேராக 1 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 1 லிட்டர் இன்றைக்கி கண்டிஷனே நேராக 1 லிட்டர் கறந்து கன்று குடிக்குது. நீங்கள் உடனே நல்லா ஒரு பூச்சி மாத்திரை குடிச்சு நல்லா சப்பளை பண்ணி தெளிவு பண்ணிங்கன்னா காலையில் ஒரு 1.5, சாயந்தரம் 1 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. குறைவான பட்ஜெட்டில் கிடேரி கண்ணோட காரி மாடு தெளிவான மாடு கல்லையாமல் கறக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காரி மாட்டோட விற்பனை விலை 32 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.